ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பயோகெமிஸ்ட்ரி, bsc biochemistry அப்படிங்கிற ஒரு கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க இந்த கோர்ஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு மேலே வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா bsc biochemistry அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. லிவிங் அண்ட் நான் லிவிங், இந்த மாதிரி லிவிங் அண்ட் நான் லிவிங் ஆர்கானிசத்தை பற்றி படிக்கிற கோர்ஸ் தாங்க இந்த பயோகெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது. இந்த கோர்ஸ் படிக்கிறது மூலிமா நமக்கு நிறையவே ஜாப் வேக்கன்சி எல்லாமே நிறையவே இருக்குங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்பல்சரி 12th pass பண்ணியிருக்கணும். 12த்தில் நீங்கள் பியூர் சயின்ஸ் கோர்ஸோ இல்லை சென்ட்ரல் சயின்ஸ் கோர்ஸோ எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் மினிமம் 50% மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி. இதுக்கான நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, தென் மெரிட் பேஸ்டில் காலேஜுக்கு வந்து நம்ம சூஸ் பண்ணுற அளவுக்குமே இருக்குங்க. நீங்கள் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் then இந்த கோர்ஸ்க்கான சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது நிறையவே இருக்குங்க. அதாவது பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னு இந்த ஒரு பயோகெமிஸ்ட்ரி பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா நார்மலாக பாராமெடிக்கல் கோர்ஸ், அதாவது அலைடு கோர்ஸ், அலைடு மெடிக்கல் கோர்ஸை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பயோகெமிஸ்ட்ரிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இல்லாமல் எந்த ஒரு அலைடு பாராமெடிக்கல் கோர்சஸுமே நீங்கள் படிக்க முடியாது. இது பேசிக்காக வந்து இது எல்லாத்துக்குமே பாராமெடிக்கல் கோர்ஸில் எல்லா படிக்கிற எல்லா கோர்சஸ்க்குமே இது வந்து மேஜரான ஒன்று தான் இது. ஓகேங்களா? இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி 12th pass பண்ணியிருந்தால் மட்டும்தான் முடியும். இதுக்கான ஜாப் வேக்கன்சின்னு பார்க்கும்போது நிறையவே இருக்குங்க. அதாவது மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் அண்ட் then research லேபில், அதாவது அக்ரிகல்ச்சர்ஸில், அதேமாதிரி பாராமெடிக்கல் சைட்ஸு, கிளினிக்கல் சைடு, அதே மாதிரி நீங்கள் என்னென்ன எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டிலாம் முடிச்சிருந்தீங்கன்னா ப்ரொஃபஸர் ஆகலாம். அதே பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் சைட் teaching ஃபீல்டில் போகலாம். அதேமாதிரி ரிசர்ச் அனலிஸ்ட் ஆகலாம். நிறையவே ஜாப் வேக்கன்சி எல்லாமே இருக்குங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்குன்னு தனியாக பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க இந்த கோர்ஸ் படிச்சிங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த காலேஜில் படிக்கிறது, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற சம் டவுட் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே டாப் டு பாட்டம் உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் நீங்கள் இருக்க காலேஜில் நீங்கள் போய் படிக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் சொல்லுவோம். இந்த கோர்ஸ் பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். இனிமேல் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.